வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பெருமைக்குரிய தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றி இந்த வீடியோவில் பல்வேறு அற்புதமான தகவல்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். 1000 ஆண்டுகளாக நம்ப முடியாத அசாத்திய ரகசியங்களை கொண்ட தஞ்சை பெருவுடையார் பிரகதீஸ்வரர் கோயில். ராஜராஜ சோழன் கட்டிய இந்த கோயில் விஞ்ஞானத்தையும் கட்டிடக்கலையும் மறைக்கப்பட்ட ரகசியங்களையும் இணைக்கும் ஒரு அதிசயம். 216 அடி உயர கோபுரம், நிழல் தராத விந்தை. இது எப்படி சாத்தியம்? 80 டன் எடையுள்ள கலசம், இதை உச்சிக்கு எப்படி கொண்டு சென்றார்கள்? 1000 ஆண்டுகளாக பழுதாகாத கோயில், எந்த சிமெண்டும் இல்லை. 100 ரகசிய குறியீடுகள். ராஜராஜ சோழன் பதித்த ரகசிய தகவல்கள் என்ன? இந்த அதிசயங்களை பற்றி தெரிந்து கொள்ள வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இந்த தகவல்களை ஏஐ பயன்படுத்தி உருவாக்கியுள்ளோம். தமிழர் பெருமையை அனைவரும் அறிய சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்ய மறக்காதீர்கள். 1000 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு. தஞ்சாவூர் பெரிய கோயில் சோழ பேரரசின் மகத்தான சாதனைகளில் ஒன்றாகும். இது கிபி 1010ஆம் ஆண்டு ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக காலத்தை கடந்து உறுதியாக நிற்கும் இந்த கோயில் உலகளவில் பழமையான மற்றும் பெருமைமிக்க கட்டடக்கலையாக விளங்குகிறது. கோயில் முழுவதும் கிரானைட் கல்லால் மட்டுமே கட்டப்பட்டுள்ளது. ஆச்சரியமானது என்னவென்றால், தஞ்சாவூர் பகுதியில் கிரானைட் கிடைக்காது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பிரம்மாண்டமான கட்டடத்திற்காக கிரானைட் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, எப்படி கொண்டு வந்தார்கள் என்பது இன்னும் ஒரு மர்மமே. கோயிலின் ராஜகோபுரம் 216 அடி உயரம் கொண்டது. பொதுவாக எந்த ஒரு உயரமான கட்டிடத்திற்கும் நிழல் விழும். ஆனால் பெரிய கோயிலின் கோபுர நிழல் பகலில் தரையில் விழாது. இது ராஜராஜ சோழரின் கணித அறிவுக்கும் செந்தமிழர் கட்டிடக்கலையின் மேன்மைக்கும் ஒரு மிகப்பெரிய சான்றாகும். இந்த ஆச்சரியமான விஷயம் சோழர் கால கட்டிடக்கலை மற்றும் கணித அறிவியலை ஒரு நிரூபிப்பாக உள்ளது. ராஜராஜ சோழர் இந்த கோயிலை கட்டும்போது அவை இடம்பெயராத விதமாக வடிவமைத்திருந்தார். அதனால்தான் கோபுரம் எந்த நேரத்திலும் நிழல் தராமல் நிலையாக நிற்கிறது. கோயிலில் உள்ள நடன மண்டபத்தில் நர்த்தன மண்டபம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கைகளை தட்டினால் அந்த ஒலி மீண்டும் மீண்டும் ஒலிக்கிறது. இது அந்த இடத்தில் கட்டிடக்கலை முற்றிலும் கணக்கீடுகளோடு அமைக்கப்பட்டதை காட்டுகிறது. இந்த தன்மையை அறிவியல் புள்ளி விவரங்களில் ஒலி திரட்டல், சவுண்ட் ரிஃப்ளெக்ஷன் என குறிப்பிடலாம். இது மிகவும் திறமையாக வடிவமைக்கப்பட்ட கட்டிடக்கலையின் விளைவாக ஏற்பட்ட ஒன்று. இந்த மண்டபம் சோழர்களின் கட்டிடக்கலை பயிற்சியின் சிறந்த எடுத்துக்காட்டாக கருதப்படுகிறது. பெரிய கோயிலில் இருக்கும் பிரதான சிவலிங்கம் உலகிலேயே மிகப்பெரியது. இது சுமார் 13 அடி உயரமும் 7 அடி அகலமும் கொண்டது. இந்த சிவலிங்கம் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு மிகுந்த பக்தி உணர்வுடன் நிறுவப்பட்டது. ராஜகோபுரத்தின் உச்சியில் உள்ள கலசம் கும்பம் ஒரு 80 டன் எடையுள்ள பாறையால் ஆனது. இதை 200 அடிக்கு மேல் எப்படி கொண்டு சென்றார்கள், எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய மர்மமாகவே உள்ளது. மரத்தாலான ரகசிய படிகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படிகள் கோயிலின் அடியில் பல தெரியாத அறைகளை இணைக்கின்றன. சிலர் இதை ஒரு மறைக்கப்பட்ட மர்மமாக கருதுகிறார்கள்.
பொன்னியின் செல்வன் நாவலில் வரும் வந்தியத்தேவன் உண்மையில் இருந்தவர்தான். அவரது பெயர் பெரிய கோயிலின் கல்வெட்டுகளில் உள்ளதாக கூறப்படுகிறது. இது சோழர் வரலாற்றை அறிய ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக கருதப்படுகிறது. கோயிலின் சுவர்களில் பல்வேறு சிறு குறியீடுகள் செதுக்கப்பட்டுள்ளன. இவை ராஜராஜ சோழனின் ரகசிய தகவல்களை பதிந்தவையாக இருக்கலாம் என்று சில ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். சோழர்கள் ஓவிய கலைக்கும் பெயர் பெற்றவர்கள். பெரிய கோயிலில் உள்ள சுவர்களில் அன்றைய சமூக வாழ்க்கை, அரசியல், ஆன்மீகம் போன்றவை பற்றிய ஓவியங்கள் அழகாக வரையப்பட்டுள்ளன. இவை சுமார் 1000 ஆண்டுகளாக இன்னும் உயிர்ப்புடன் உள்ளன என்பது ஆச்சரியமே. இந்த கோயிலின் முன்புறம் உள்ள நந்தி 25 டன் எடையுடையது. இது ஒரே ஒரு கிரானைட் கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய நந்தி சிலைகளில் இதுவும் ஒன்று. பொதுவாக கட்டிடங்களில் இரும்பு, பித்தளை போன்ற உலோகங்களை பயன்படுத்துவார்கள். ஆனால் பெரிய கோயில் கட்டிடக்கலையில் எந்த ஒரு உலோகமும் பயன்படுத்தப்படவில்லை. இது மிக ஆச்சரியமான விஷயம். பிரகதீஸ்வரர் கோயில் சிமெண்ட் இல்லாமல் கட்டப்பட்டது. கற்கள் மிகவும் கவனமாக கோரப்பட்டு வெறுமனே ஒரே இடத்தில் வைக்கப்பட்டு கற்களை சரியான முறையில் பொருத்தி கட்டப்பட்டன. கோயிலின் 80 டன் எடை கொண்ட விமானம் கூட எந்த இணைப்பற்ற பொருட்களையும் பயன்படுத்தாமல் கட்டப்பட்டது. இது சோழர் கட்டிடக்கலை வல்லுநர்களின் சிறந்த பொறியியல் திறமையை காட்டுகிறது. தஞ்சாவூர் பெரிய கோயில் ஒரு கட்டிடக்கலை சிறப்புமிக்க சான்றாக மட்டுமல்ல, தமிழ் மக்களின் பண்பாடு, அறிவியல் அறிவு, கட்டிட தொழில்நுட்ப மேம்பாடு ஆகியவற்றின் அடையாளமாகவும் விளங்குகிறது. இந்த கோயிலை பார்த்தவுடன் சோழ மன்னர்களின் திறமையும் அவர்களின் முன்னேற்றமும் நமக்கு புரியும். இதில் உங்களை ஆச்சரியப்படுத்திய தகவல் எது? கீழே கமெண்ட் செய்யுங்கள். தமிழர் கட்டிடக்கலை, அறிவியல் அறிவு பெருமையை உலகறிய வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இன்னும் தமிழ் வரலாற்றின் அசத்தலான தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.